என்னுயிர் தமிழுக்கும் தமிழருக்கும் வணக்கம். நான் உங்கள் magizhan. இது உங்கள் ஐ வலையொளி. சில தனியாருக்கு சொந்தமான நிலங்கள்லையும் இடங்கள்லையும் அந்த நிலத்தோட உரிமையாளர் ஒரு அறிவிப்பு பலகைய நட்டு வச்சிருப்பாரு. அந்த அறிவிப்பு பலகையில ஒரு சில வாசகங்கள் எழுதி போடப்பட்டிருக்கும். என்ன வாசகங்கள்? இது தனியாருக்கு சொந்தமான இடம், அதனால் இங்கே குப்பையை கொட்டாதீர்கள். இது தனியாருக்கு சொந்தமான இடம், அதனால் இங்கே வாகனங்கள் நிறுத்தாதீர்கள். இது தனியாருக்கு சொந்தமான இடம், அதனால் இங்கே நோட்டீஸ் ஒட்டாதீர்கள் அப்படின்னு சில அறிவிப்பு வாசகங்களை எழுதி போட்டிருப்பாங்க. அதை பல இடங்கள்ல நாமும் கூட பார்த்திருப்போம். இப்ப இனி வரும் காலத்துல ஏதாவது ஒரு தனியார் நில உரிமையாளர் தன்னுடைய இடத்துல இப்படி ஒரு அறிவிப்பு பலகைய நட்டு வைக்கிறாருன்னு வைங்க, நாம ஏற்கனவே பார்த்த அறிவிப்பு வாசகங்களோட கூடுதலா இன்னொரு அறிவிப்பையும் சேர்த்து எழுதிதான் அந்த அறிவிப்பு பலகைய நட்டு வைக்கணும். அது என்ன கூடுதலான அறிவிப்பு அப்படின்னு கேக்குறீங்களா? இப்ப இந்த இடத்தில் திமுகவை சேர்ந்த நபர்கள் யாரும் தன்படம் செல்ஃபி எடுக்க அனுமதி இல்லை. குறிப்பாக திமுக தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா mkstalin அவர்களுக்கு இந்த இடத்தில் செல்ஃபி எடுக்க அனுமதி இல்லை அப்படிங்கிற அறிவிப்பையும் சேர்த்து எழுதிதான் அந்த அறிவிப்பு பலகைய நட்டு வைக்கணும் போல. அதாவது நானும் எத்தனையோ திருட்டுத்தனமான வழிகள்ல, எத்தனையோ மோசடித்தனமான வழிகள்ல ஒருத்தருடைய நிலத்தை அடிச்சு பிடுங்கிறத பத்தியும் அபகரிக்கிறத பத்தியும் கேள்விப்பட்டு இருக்கிறேன், செய்தித்தாள்ல படிச்சிருக்கிறேன். இப்ப ஒரு ரவுடி, ஒரு தாதா இருக்கிறான் அப்படின்னு வைங்க, அவனுக்கு ஒரு நிலத்தையோ ஒரு வீட்டையோ ஒரு கட்டிடத்தையோ புடிச்சு போயிடுது அப்படின்னா உடனே தன்னுடைய அடியாட்களை அந்த நிலத்தோட உரிமையாளர்கிட்ட அனுப்பி அவர் அடிச்சு உதச்சி அவர்கிட்ட இருந்து அநியாயமா அந்த நிலத்தையோ இடத்தையோ வீட்டையோ பிடுங்கிக்குவான், அபகரிச்சுக்குவான். இதுவும் இல்லையா, அந்த நிலத்திற்கான போலியான ஒரு பத்திரத்தை தயார் செஞ்சு அதை தாம் பேர்ல பட்டா எழுதிக்குவான். இதெல்லாம் நாம ஏற்கனவே கேள்விப்பட்ட மோசடி வழிகள் தான், நில அபகரிப்பு திருட்டுத்தனமான வழிகள் தான். ஆனா இது இல்லாம திமுக தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நிலத்தை அபகரிக்கிறதுக்கு ஒரு புது டெக்னிக்கை கண்டுபிடிச்சிருக்கிறாரு. அது என்ன டெக்னிக் அப்படின்னா, இப்ப உங்களுக்கு ஒரு இடத்தை புடிச்சு போயிடுச்சு அப்படின்னு வைங்க, நீங்க ஒண்ணுமே பண்ண தேவையில்லை, அந்த இடத்துக்கு முன்னாடி நின்று ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டா போதும், அடுத்த நாள்ல இருந்து அந்த நிலத்தை உங்களுக்கு சொந்தமாக்குறதுக்கு ஒட்டுமொத்த அரசு இயந்திரமும் வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். இந்த டெக்னிக்கை பயன்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு நிபந்தனை தான், ஒரே ஒரு கண்டிஷன் தான் இருக்கு. அது என்ன கண்டிஷன் அப்படின்னா, நீங்க திமுகவை சேர்ந்த நபராக இருக்க வேண்டும். அதாவது நீங்க ஒரு ஊப்பியா இருக்கணும். புரியுதா? இதுக்கு நான் கேரளாவுக்கு அடிமாடாவே போயிடுவேன் அப்படின்னு சொல்றீங்களா? அது உங்களோட விருப்பம். நீங்க பாருங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு அலுவல் விஷயமா சேலத்துக்கு போயிருக்கிறார். போனவர் அங்கிருந்து திரும்பி வரும்போது சேலத்தில் இருக்கின்ற மாடர்ன் தியேட்டர்ஸ் லிமிடெடோட நுழைவு வாயில் வளைவு இருக்கு தெரியுமா, ஆர்ச், அதுக்கு முன்னாடி நின்று செல்ஃபி எடுத்துக்கிறாரு. ஏன் அந்த இடத்துல நின்று செல்ஃபி எடுக்கணும்? ஏன் அப்படின்னா, அவருடைய அப்பா தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர், திமுகவின் முன்னாள் தலைவரான ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு காலத்துல சினிமா படங்களுக்கு வசனம் எழுதிய வசனகர்த்தாவாக வேலை பார்த்தது அந்த மாடர்ன் தியேட்டர் சினிமா தயாரிப்பு நிறுவனத்துல தான். அதனாலதான் ஒரு நினைவுக்காக, ஒரு மெமரிக்காக அந்த இடத்துக்கு முன்னாடி நின்று அவரு செல்ஃபி எடுத்துக்கிட்டாரு. இது மட்டும்தான் மாடர்ன் தியேட்டர்ஸோட வரலாறா அப்படின்னு பார்த்தா கிடையாது. தமிழ் சினிமா வரலாற்றில் மாடர்ன் தியேட்டர்ஸ் சினிமா தயாரிப்பு நிறுவனத்துக்கு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு, மிகப்பெரிய வரலாறே இருக்கு. 1936ல TR Sundaram அப்படிங்கிறவரால இந்த சினிமா தயாரிப்பு நிறுவனம் தொடங்கப்பட்டுச்சு. இன்னைக்கு ஹைதராபாத்ல ராமோஜி பிலிம் சிட்டி அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சினிமா தயாரிப்பு நிறுவனம் இருக்கு தெரியுமா? பாகுபலி படத்தை எல்லாம் செட்டு போட்டு எடுத்தாங்களே, அது மாதிரி தமிழ் சினிமாவோட ஆரம்ப காலகட்ட சினிமாக்களின் ராமோஜி பிலிம் சிட்டியா இருந்தது இந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் லிமிடெட் தான். இந்த இடத்துல தான் தமிழ் சினிமாவோட முதல் வண்ணப்படம், கலர் படம் தயாரிக்கப்பட்டுச்சு. தமிழ் சினிமாவுக்கு மட்டும் இது முக்கியமான இடம் கிடையாது, மலையாள திரை உலகத்திற்கும் மிக முக்கியமான இடம் அப்படின்னா அது இந்த சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் லிமிடெட் தான். ஏன் அப்படின்னா மலையாள திரை உலகத்தின் முதல் திரைப்படம் தயாரிக்கப்பட்டது இந்த மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு உள்ளதான். சிங்கள மொழியோட முதல் திரைப்படம் தயாரிக்கப்பட்டதும் இதே மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு உள்ளதான். எம்ஜிஆரோட மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் மூவியான அலிபாபாவும் 40 திருடர்களும் தயாரிக்கப்பட்டதும் இதே மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு உள்ளதான். ஆச்சி மனோரமா இருக்கிறாங்க தெரியுமா, அவங்களோட முதல் படம் தயாரிக்கப்பட்டதும் இதே மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு உள்ளதான். கவிஞர் கண்ணதாசன், கவியரசு கண்ணதாசன் இருக்கிறார் தெரியுமா, அவர் சிவாஜி கணேசனுக்காக தன்னுடைய முதல் திரை இசை பாடலை எழுதியது இதே மாடர்ன் தியேட்டர்ஸுக்கு உள்ளதான். அவரும் கூட பல படத்துக்கு வசனங்களை எழுதி இருக்கிறார். இது மட்டும் கிடையாது, பல புகழ்பெற்ற தமிழ் சினிமா கலைஞர்களை உருவாக்கி கொடுத்தது இதே மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் தான். MR Radha, Janaki, Jayalalithaa, Nambiar, Nagesh அப்படின்னு பல பேர் இந்த இடத்துல நடிச்சிருக்கிறாங்க. தங்களுடைய ஆரம்ப காலகட்டத்தை இந்த இடத்துல இருந்து தான் அவங்க தொடங்கி இருக்கிறாங்க. தமிழ் சினிமாவோட ஒரு வரலாற்று சின்னம் அப்படின்னு இத சொல்லலாம். அப்படிப்பட்ட இடத்துல தான் ஐயா கலைஞர் கருணாநிதியும் வேலை செய்தார். மாத சம்பளத்திற்கு சினிமா படங்களுக்கு வசனம் எழுதினார். புரியுதா? இவ்வளவுதான் அந்த இடத்துல கலைஞர் கருணாநிதிக்கு இருக்கிற பங்கு. ஆனா இன்னைக்கு அதை எப்படி மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னமோ மாடர்ன் தியேட்டர்ஸ்ல கலைஞர் கருணாநிதி மட்டும்தான் வேலை செஞ்சாரு, அவர் மட்டும்தான் பல திரைப்படங்களுக்கு வசனம் எழுதினாரு அப்படிங்கிற மாதிரி வரலாற்றையே மாற்றி எழுத பாக்குறாங்க திமுகவை சேர்ந்தவர்கள். முதலமைச்சர் அந்த இடத்துல நின்னு செல்ஃபி எடுத்துக்கிட்டு போறாரு. அடுத்த நாளே அந்த நிலத்தோட தற்போதைய உரிமையாளரான விஜய் வர்மாவுக்கு முதலமைச்சர் தரப்புல இருந்து ஒரு அழைப்பு அனுப்பப்பட்டு இருக்கு. விஜய் வர்மாவும் அந்த அழைப்பை ஏத்துக்கிட்டு தன்னுடைய குடும்பத்தோட போயிட்டு முதலமைச்சரை சந்திச்சு பேசி இருக்கிறார். அந்த இடத்துலதான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய மனசுல இருக்கிற ஆசைகளை எல்லாம் விஜய் வர்மா கிட்ட கொட்டி தீர்த்து இருக்கிறார். தம்பி, இது மாதிரி அந்த ஆர்ச்சுக்கு உள்ள எங்க அப்பாவுக்கு நான் ஒரு சிலை வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், நீங்க விருப்பப்பட்டா அந்த இடத்தை எனக்கே கொடுத்துருங்களேன், விருப்பப்பட்டா, நான் கட்டாயமெல்லாம் படுத்தல அப்படின்னு ரொம்பவும் நல்ல புள்ளத்தனமா பவ்யமா கேட்டு இருக்கிறாரு. விஜய் வர்மாவும் சரிங்கய்யா, நான் என் குடும்பத்தோட கலந்து பேசிட்டு உங்களுக்கு முடிவை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வந்துட்டாரு. ஆனா அதுக்கு பிறகுதான் அவருக்கு தொல்லையே ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பா சேலம் மாவட்ட ஆட்சியர் தரப்புல இருந்தும் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை தரப்புல இருந்தும் அவருக்கு கடுமையான அழுத்தங்களும் கொலை மிரட்டல்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை திடீர்னு ஒரு நாள் நூற்றுக்கணக்கான காவலர்கள் திமுக குண்டர்களோட அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்தை அளந்து இந்த வளைவு தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு எல்லக்கல்லையும் நட்டுட்டு போயிருக்கிறாங்க. இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், 1936ல TR Sundaram அவர்கள் Salem_Modern_Theaters லிமிடெட தொடங்கின காலகட்டத்தில் இருந்து இதோ இந்த ஆக்கிரமிப்பு நடக்கிற 2023 டிசம்பர் மாசம் 16ஆம் தேதி வரைக்கும் அந்த ஆர்ச் அதே இடத்துல தான் இருக்கு. ஒரு இன்ச்சு முன்னாடியும் போல ஒரு இன்ச்சு பின்னாடியும் வரல. அப்படி இருக்கும்போது இப்ப மட்டும் எப்படி அது நெடுஞ்சாலைத்துறையோட கட்டுப்பாட்டுல இருக்கிற நிலத்துக்குள்ள வந்துச்சு? அதாவது அரசோட நிலத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை சொல்லி இருக்கு. இப்ப மட்டும்தான் உங்களுக்கு கண்ணுல தெரியுதா? இத்தனை வருஷமா என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? சரி, அதை விடுங்க. 1967ல இருந்து இப்ப 2023 வரைக்கும் திமுக ஒரு 5 முறை தமிழ்நாட்டோட ஆட்சி கட்டில்ல ஏறி இருக்கு. அப்ப எல்லாம் கண்ணுலயே தெரியலையா இது அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டு இருக்கு, இத அகற்றணும் அப்படின்னு எல்லாம் அன்னைக்கு தோணவே இல்லையா? அது எப்படி கரெக்டா முதலமைச்சர் செல்ஃபி எடுத்துக்கிட்டு போனதுக்கு பிறகு, முதலமைச்சர் தன்னுடைய ஆசையை சொன்னதுக்கு பிறகு அந்த ஆர்ச்சு தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்துக்குள்ள வந்துச்சு? அப்ப அப்பட்டமா தெரியுது அதிகார திமிரில் நடக்கக்கூடிய ஒரு நில அபகரிப்பு வேலை இது அப்படின்னு. இத வேற எப்படி சொல்றது? நியாயமா பார்த்தா அந்த இடத்துல கலைஞர் கருணாநிதிக்கு பதிலா TR சுந்தரத்துக்கு தான் சிலை வைக்கணும். அவர் தான் அந்த நிறுவனத்தை தொடங்கி கலைஞர் கருணாநிதிக்கு வேலையை கொடுத்து வசனகர்த்தா அப்படிங்கிற ஒரு அடையாளம் ஏற்படுவதற்கு மிக முக்கிய காரணமா இருந்தவர். அவருக்கு தான் அந்த இடத்துல சிலை வச்சிருக்கணும். கலைஞர் கருணாநிதிக்கு ஒரு ஓரமா சிலை வச்சிருக்கணும். அவருக்கு மட்டும் கிடையாது, கவியரசு கண்ணதாசன், எம்ஜிஆர், ஜானகி, ஜெயலலிதா, மனோரமா, MR Radha, Nambiar, Nagesh அப்படின்னு அந்த இடத்தில் நடித்து புகழ்பெற்ற அத்தனை திரைக்கலைஞர்களுக்கும் அந்த இடத்துல ஒரு நினைவு சின்னம், புகைப்படமோ இல்ல சின்ன சின்ன சிலையோ வச்சு அதை ஒரு தமிழ் சினிமாவின் மெமோரியலா, ஞாபக சின்னமா மாத்துறது தான் நியாயமான விஷயமா இருக்க முடியும். அதை விட்டுட்டு அது என்னமோ கலைஞருக்கே சொந்தமான இடம் அப்படிங்கிற மாதிரி மாத்தணும்னு நினைக்கிறது பச்சையான அயோக்கியத்தனம். அதிகாரம் இருக்கு அப்படின்னு தலைக்கால் புரியாம வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்காதீங்க. ஒரு நாள் அந்த அதிகாரம் பிடுங்கப்படும் போது மேல இருந்து தொப்பு கட்டீர் அப்படின்னு கீழே விழுவீங்க. அப்ப அடி ரொம்ப பலமா இருக்கும். முதல்வரே, இதை நினைவுல வச்சுக்கிட்டு செயல்படுங்க. அப்பட்டமான அயோக்கியத்தனமான செயல் இது. நாளைக்கு ஒரு சாமானியன் எப்படி நம்பி ஒரு இடத்த வாங்க முடியும்? ஐயோ திமுக காரன் பார்த்தானா இந்த இடத்த புடுங்கிக்குவானோ அப்படிங்கிற பயம் வராது. அது எப்படி வேலியே பயிரை மேயலாம்? ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற நீங்களே இப்படி ஒரு அநியாயத்தை செஞ்சா ரவுடி, புறம்போக்கு, தாதா இவனுக்கெல்லாம் இந்த தைரியம் வராதா சொல்லுங்க? அப்ப நீங்க எப்படி ஒரு தவறான முன்னுதாரணத்தை இந்த தமிழ் சமூகத்துக்கு காட்டுறீங்க? ரொம்ப ரொம்ப தப்பு. அதாவது இந்த சிவகார்த்திகேயன், ராஜ்கிரண் எல்லாம் நடிச்ச ஒரு படம் இருக்கும். சமுத்திரகனி கூட ஏழரை மூக்கனா நடிச்சிருப்பார். ஊர்ல யாராவது செத்துட்டாங்கன்னு வைங்க, திடீர்னு அந்த இடத்துக்கு போய் நின்று சொந்தம் கொண்டாடுவார், சொத்துல பங்கு கேட்பார். அது மாதிரி புது ஏழரை மூக்கனா நம்முடைய முதலமைச்சர் உருவெடுத்திருக்கிறார் போல. பாக்குற இடத்தையெல்லாம் செல்ஃபி எடுத்து தனக்கு சொந்தமா மாத்திக்கிட்டு இருக்காரு. நல்லதே இல்லை. ஒரு நாள் மக்கள் இதுக்கெல்லாம் தகுந்த பதிலடி கொடுப்பாங்க. இத மனசுல வச்சுக்கிட்டு செயல்படுறது திமுகவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. விளங்குதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களை, நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.